La ilaha illallah.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது வாழ்விலே நாம் சந்திக்கக்கூடிய குறிப்பான அம்சங்களிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூலி என்பதை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கூலி, உழைத்தால் ஒரு உழைப்பாளிக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கூலி, உழைத்தவனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பொருள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய வாழ்விலே அது எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது, அதை எப்படி கடைபிடித்தால் அந்த கொடுக்கப்பட்ட கூலியாகட்டும் வாங்கப்பட்ட கூலியாகட்டும் ஒரு முழுமையை அடைய பெறுகிறது என்பத தத்துவத்தை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கவனிங்க, உழைச்சா கூலி கொடுக்குறோமா இல்லையா? ஏன் காலையிலிருந்து உழைச்சாரு, ஒரு வண்டி விறக வெட்டினாரு, கூலி கொடுக்கணும்ல. எப்ப கொடுக்கறது? உழைக்கிறது இன்னைக்கு, கூலி வாங்குறது என்ன அன்னைக்கா? கூலி எப்பொழுது எந்த நேரத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை சொல்ல வந்த நபி அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள்: அஅதுல் அஜீர அஜ்ரஹு கபுல ஐ யஹிஃப அரகஹு ஓ கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கூலியாளியினுடைய வியர்வை உலர்வதற்கு முன் கூலியை கொடுத்து விட வேண்டும். உழைச்சார்ல, அவருடைய உழைப்பினால் ஏற்பட்ட அந்த வியர்வை காயருக்கு முன்னாடி அவருக்கு கூலியை கொடுத்து விட வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய அழகிய தத்துவம் இது.
உலக அளவிலே பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. உழைச்சவனுக்கு கூலியை கொடுக்கணும், அது நியாயமான கூலியாக இருக்கணும். உழைப்பு கடினமாக இருக்கிறது, ஆனால் கூலி என்னவாக இருக்கிறது? மிக இலகுதலாக இருக்கிறது. இது அநியாயம். அந்த உழைச்சவன் தான் வாய் திறந்து கேட்கவில்லை என்றாலும் கூட மானசீகமா மனிதாபிமானமாக, அட இவ்வளவு காலையிலிருந்து உழைத்திருக்கிறானே, அதற்கு நாம் கொடுக்கப்படக்கூடிய கூலி சரிதானா, அவன்தான் வாயிலிருந்து கேட்கவில்லையே என்பதற்காக வேண்டி அதையே நாம் சாக்காக பயன்படுத்தி நாம் என்ன செய்யக்கூடாது, கூலியை குறைத்து விடக்கூடாது. ஆனால் அப்படி கூலிகள் குறைக்கப்படுகின்ற நேரத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கிறது, கூலி கம்மியாக இருக்கிறது. ஆனால் அப்படி கூலி கம்மியாக்கப்படும் பொழுது, உழைப்பை அதிகமாக பெற்று கூலி அவர்களுக்கு கம்மியாக வழங்கும் பொழுது, நாளைக்கு யாரு கூலி கொடுக்கக்கூடியவர்கள் மீது, கூலி கொடுப்பது யாரின் மீது பொறுப்பு இருந்ததோ அவர்களின் மீது மிக கடுமையான தண்டனையும் வேதனையும் உண்டு என்பதை அவர்கள் உணர வேண்டும். என்கிட்ட தான் அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக வேண்டி எனக்கு கீழால் உழைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு, என்னிடத்திலே பணிபுரியக்கூடியவர்களுக்கு, என்னிடத்திலே அவர்கள் யாரும் என்ன செய்ய முடியாது, முன்னால் நின்று கூலி அவர்கள் அதட்டி கேட்டுவிட முடியாது. எனவே அதை பயன்படுத்தி கொண்டு 25 வருஷமாக அதே கூலியை கொடுத்து கொண்டிருந்தால் இன்னைக்கு இருக்கும் விலை என்ன, இன்னைக்கு இருக்கும் விலைவாசி என்ன, இன்னைக்கு இருக்கும் விலை ஏற்றம் என்ன? எனவே கூலிகள் கொடுக்கப்படுவதும் சரி, அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதும் சரி, ஆனால் கொடுக்கப்பட கூலிகளும் போதுமானதாக அமையப்பெற வேண்டும் என்ற தத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, ஒரு உழைத்தவன், ஒரு விவசாயி உழைக்கின்றான். அந்த உழைப்பனுடைய வியர்வை முடிவதற்கு முன்னால், வியர்வை வருமா இல்லையா, அந்த வியர்வை உலர்வதற்கு முன்னால கூலியை கொடுத்தரணும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இன்றைய ஹதீஸிலே சொல்லித் தருகிறார்கள். ஆனா நாம உழைக்கின்றவர்களிடத்திலே தர்மத்தை கொடுப்பது, தர்மம் வேறு கூலி வேறு, தர்மம் வேறு கூலி வேறு. இப்ப சில பேர் வீட்டுகளில் இருக்கிற நேரங்கள்ல ஒரு ஏழைகள் வந்து என்ன செய்வாங்க, அம்மா பசிக்குதேன்னு சொல்லுவாங்க.
அவனை என்ன செய்யறது, உள்ள வாப்பான்னு கூப்பிட்டு இந்த ஒட்டடை அடிக்கிற குச்சி இருக்குல்ல, அதை கையில கொடுத்து இதை பூரா என்ன செய், இந்த ஹாலு, இந்த 4 ரூமு, இது எல்லாத்தையும் என்ன செய், ஒட்டடை அடிங்கிறது. அவன் கேட்டு வந்தது என்னங்க? வேலை தேடி வரல, உங்களிடத்திலே பசிக்கிறது ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கேட்க வந்தான். அவனை உள்ளே கூப்பிட்டு ஒட்டடை குச்சியை கொடுத்து இந்த வீட்டை பூரா சுத்தம் செய் என்று அவனை விட்டு விட்டோம். சரி, அவனும் சுத்தம் செஞ்சுட்டு போய் உட்கார்றான். இப்ப அவன் என்ன கேட்டான், பசிக்குதுன்னு கேட்டானா இல்லையா? அதற்கு சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு அவன் என்ன செய்யறான், போறான்னு சொன்னா இது இந்த கூலி நியாயமாகுமா? இதை தர்மத்தில் வர வைக்க முடியுமா? ஆனா நீ அவன் கேட்டது உன்னிடத்துல ஏழை வந்து கேட்கிறான், பசிக்கிறது ஏதாவது கொடுங்கள் என்பது. நீ அவனுக்கு தர்மமாகவோ சதக்காவாகவோ ஏதோ கொடுக்க வேண்டும், ஜக்காத்தாகவோ ஏதோ கொடுக்க வேண்டும். கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கவில்லையான்னு பரவாயில்லை. ஆனால் அவனிடத்தில் நீ கொடுக்கக்கூடிய அந்த தர்மத்துக்காக வேண்டி என்ன செய்தாய்? அவனிடத்தில் இந்த பகல் பூராவும் வேலையை வாங்கி கொண்டாயே, இது என்ன நியாயம்? இது எந்த வகையிலே நியாயமாகும்? இருக்குங்களா இல்லையா? வாழ்க்கையில எல்லோருடைய வாழ்விலையும் இப்படிப்பட்ட சந்திப்புகள் ஏற்பட்டிருக்கும். நல்ல வேலையை வாங்கிக்கிட்டு அவனுக்கு என்ன செய்யறது? அந்த தர்மத்தை போடுவதென்றால் அது தர்மம் அல்ல. அவன் உழைத்த கூலி, அவன் உழைத்த உழைப்புக்கு தகுந்த கூலியும் நீங்கள் கொடுக்கவில்லை. ஆனா கூலி என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த உழைத்தவனுடைய வியர்வை முடிவதற்கு முன்னால் கூலியை கொடுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு இருக்குதா? நாமெல்லாம் எப்படி கூலி வாங்குறோம்? நாமெல்லாம் எப்படிங்க வாங்குறோம்? யாரும் சம்பளம் வாங்குறவங்க இல்லையா? சரி, நான் வாங்குறேன், நான் சொல்றேன். இன்னைக்கு உழைச்ச இன்னைக்கு கூலி அல்ல, நாளைக்கு உழைச்சதுக்கு நாளைக்கு கூலி அல்ல. இன்னைக்கு உழைச்சதுக்கு 1ஆம் தேதி கூலி கிடைக்கும், அடுத்த மாசம் 1ஆம் தேதி கூலி கிடைக்கும். இது இஸ்லாம் நமக்கு காண்பித்து கொடுக்கப்பட்ட முறையல்ல. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வியர்வை சிந்தும் முன், வியர்வையை உலருவதற்கு முன்னால் நீங்கள் கூலியை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல அருமை சகோதரர்களே, வேலை வாங்குற நேரத்துல மிக கவனமாக உன்னிப்பாக ஒரு பொருள் வேஸ்டாகி விடாமல், ஒரு அங்குலம் நிலம் கூட பாதிக்கப்பட்டு விடாமல், அடுத்தவனுடைய நிலத்தை கூட உள்ள சேர்த்தி கட்டலாம். அவ்வளவு தூரத்துக்கு கண்ணும் கருத்துமாக இருந்த அந்த வேலையை வாங்குவார்கள். ஆனால் கூலி கொடுக்கின்ற நேரத்திலே மறைந்து விடுவார்கள். நம்மளை பார்த்தா நாம கொஞ்சம் அதிகமா கேட்பான்ப்பா, அதனால யார்கிட்ட விட்டு போயிடுறது? பையன்ட்டையோ மேனேஜர்ட்டையோ பொஞ்சாதிட்டையோ விட்டுட்டு போயிடுறது.
கூலி என்பது பேசப்பட்டது எது இருக்கிறதோ அதை கொடுத்து விட வேண்டும். கூலிகள் நீங்கள் உழைப்புக்கு தகுந்த கூலிகளை வழங்காவிட்டால் அல்லாஹ் அதை எடுத்துக் கொடுக்க ஆரம்பித்து விடுவான். அதை எடுத்துக் கொடுக்க ஆரம்பித்து விடுவான். எனவே தான் அன்புசால் பெருமக்களே, அந்த கூலி என்பது என்னவாக இருக்க வேண்டும்? நியாயமானதாக, நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த நேர்மையினுடைய கூலி அவர்களுக்கு வழங்கும் பொழுதுதான் அவர்களுடைய உள்ளமும் நிறைவு கொள்ளும். நாமும் நமது வேலையை திருப்திகரமாக முடித்து கொடுத்தார் என்று நாம் அவர் மீது நம்பிக்கை ஏற்படும். எனவே அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உழைத்து விட்டால் கூலியை உடனடியாக நிறைவேற்றிவிட வேண்டும். அந்த பழக்கங்களை நமக்கு நபி அவர்கள் இன்றைய ஹதீஸிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அவைகளை பின்பற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்தல்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
La ilaha illallah, la ilaha illallah.